பிரதமர் பேசுகிறார் தமிழ்நாட்டில் பாதிக்கப்படுகிறார்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் இப்படி ஒரு வார்த்தை மக்கள் மீது இந்த பணியை சுமத்திவிட்டு நரேந்திர மோடி வர முடியாது நிலைமை தலைகளாக மாறி கிடக்கிறது அரசு புலி வில்லம்பு மீன் இந்த மூணு கொடிகளை தமிழ்நாடு வீதி அண்ணன் சீமான் பறக்க விட்டு அரசு விழாவாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் வருவாக இந்த நாளை விட்டு விட்டு திராவிடம் இந்த நாளை கொண்டாடுகிறான் பாருங்கள் பக்கத்து மாநிலமும் கேரளா இந்த நாளை கொண்டாடுகிறான் அவன் கேரளா பிறந்தநாள் என்று அதே நாளில் உருவாக்கப்பட்ட அனைத்து மாநிலமும் இந்த நாளை நான் கொண்டாடுகிறது எப்படி வரலாற்று மடைமாற்றம் செய்கிறான் காரணம் என்ன தமிழர்கள் படிக்க மாட்டார்கள் தமிழர்கள் மடையர்கள் தமிழர்கள் அடிமைகள் தமிழர்கள் அடியாள்கள் அண்டி விளக்கக்கூடிய ஒரு என்று திராவிடர் காரணத்தினால் இந்த நவம்பர் மறைத்தவன் ஜூலை பதினெட்டு அறிவிக்கிறான் எவ்வளவு தைரியம் மறைப்புக்கும் அழிப்புக்கும் இடையில் உருவான நாள் தான் இந்த நவம்பர் ஒன்று ஆரியர்கள் அழிப்பார்கள் எம் அடையாளத்தை திராவிடர்கள் மறைப்பார்கள் கற்றல் படித்தல் ஒப்புவித்தல் மனப்பாடம் செய்தல் மதிப்பெண் பெறுதல் இதுதான் நீங்கள் கல்வி என்று நினைத்தால் ஒரு உயிரற்ற பொம்மையை கையில் வைத்துக் கொண்டு அதற்கு உயிர் இருப்பதாக எண்ணிக்கொள்வது எவ்வளோ முட்டாள்தனமோ அவ்வளோ முட்டாள்தனம் என்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு பிள்ளை பிறந்த நாளை கொண்டாடாமல் யாரோ எவரோ யார் வீட்டுக்கோ சென்ற நாளை பிறந்த நாளை என்று ஒரு கொண்டாடினால் எவ்வளவு முட்டாள்தனமோ அவ்வளோ முட்டாள்தனமானது ஜூலை பதினெட்டு ரெண்டு நாளை கொண்டாடுவது இந்த நாள் நவம்பர் ஒன்னு பிறப்பதற்கு இந்த நாள் மூல காரணம் வடக்கல்லை திருக்கல்லை போராடிகள் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கிய ஒரு போராட்டம் ஒரு பள்ளி கல்லூரி விழாவிலே எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்கள் கேட்கிறார்கள் மாணவரிடத்திலே தமிழ்நாடு என்று பெயருவதற்கு காரணம் யாராவது கூறுங்கள் என்கிறார் தமிழ்நாடு என்ற பெயர் எப்பொழுது வந்தது யாரால் வந்தது இதற்காக சூட்டப்பட்டது அதன் வரலாறு அறியுமா என்று மாணவரிடத்திலே கேட்கிறார் மாணவர்கள் ஒருவதும் பதில் சொல்ல தயாராக இல்லை அவர்களுக்கு தெரியவில்லை பிறகு பேராசிரியர் இடத்தில் கேட்கிறார் உங்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை பிறகு அவர் சொல்லுகிறார் எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணா நோன்பு உண்ணா நிலை இருந்து மரணித்து இந்த மாபெரும் நாளை ஒருவன் தமிழ்நாடு நாள் என்று ஆக்கியது ஐயா சங்கர்லிங்க நாடார் தான் இந்த வரலாற்றை திராவிடம் மறைத்தது இந்த வரலாற்றை இந்திய தேசியம் அழித்தது அழிப்புக்கும் மறைப்புக்கும் இடையில தான் மரண போட்டா மரண போராட்டத்தை மான தமிழ் பிள்ளைகள் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் வரலாற்றை மறந்த இனம் ஒருபோதும் வரலாற்றுன்னு எழுத்துக் கொள்ளாதிருங்களா மரசோவரன் அம்பேத்கர் இந்த நவம்பர் ஒண்ணு என்ற தினத்தை தமிழர்கள் நாம் கொண்டாட வேண்டும் இதுதான் நமக்கான பிறகு நாள் இதுதான் நமக்கான பண்டிகை இதுதான் நமக்கான ஆகச்சிறந்த நாள் இந்த நாளை விட்டு விட்டு திராவிடன் இந்த நாளை கொண்டாடுகிறான் பாருங்கள் பக்கத்து மாநிலம் கேரளா இந்த நாளே கொண்டாடுகிறான் அவன் கேரளா பிறந்த என்று அதே நாளில் உருவாக்கப்பட்ட அனைத்து மாநிலங்களும் கொண்டாடுகிறது எப்படி வரலாற்று செய்கிறான் காரணம் மடையர்கள் தமிழர்கள் அடிமைகள் தமிழர்கள் அடியார்கள் எவனை அண்டு விளக்கக்கூடிய ஒரு ஈன பிறவி என்று திராவிடம் நினைத்த காரணத்தினால் இந்த நவம்பர் ஒன்னை மறைத்து அவன் ஜூலை பதினெட்டு என்று அறிவிக்கிறான் எவ்வளவு தைரியம் ஐயா நீ முன்னாடி செஞ்ச சீமான் என்ற ஒருவன் வந்த பிறகு நிலைமை தலைகளாக மாறி கிடக்கிறது மறந்து இதே நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படும் இந்த புலி வில்லம்பு மீன் இந்த மூணு கொடிகளை தமிழ்நாடு வீதியங்கும் அண்ணன் சீமான் பறக்க விட்டு அரசு விழாவாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் உருவாகும் அந்த நாளுக்காக நாங்கள் எல்லாம் காத்து கிடக்கிறோம் தமிழர்களை நீங்கள் ஒற்றியும் அடைய வேண்டும் ஒரு பிரதமர் பேசுகிறார் தமிழ்நாட்டில் பீகாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் இப்படி ஒரு வார்த்தை எந்த மாநிலத்து மக்கள் மீது இந்த பழியை சுமத்தி விட்டு நரேந்திர மோடி வர முடியாது பிஜேபி அலுவலகம் அந்த நிலத்துல இருக்காது காரணம் இங்க என்ன இன பிறவிடா தமிழன் எவ்வளவு அடித்தாலும் எவ்வளவு பேசினாலும் எவ்வளவு கேவலமா துப்பினாலும் ஈவன் ஈவன் செருப்பால் அடித்தார் கூட கைய ஓங்க நீங்களால போகக்கூடிய சமுதாயமா சமூக மாறிட்ட உனக்கு தான் உன்னோட மரபணுக்கில தான் அண்ணன் சீமான் இந்த முன்னோர்கள் கதையை சொல்லி சொல்லி மரபணுக்களை ஆரணிய டிஎன்ஏ மாத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு தெற்கல்ல போராட்டத்துல போராடின போராளிகளை பாருங்க ஐயா மாப்போசியில இருந்து குஞ்ச நாடால இருந்து அவர் நம்ம மணில இருந்து காமு சரீஃப்ல இருந்தே இவங்க தான் போராடினாங்க யாருமே போராடல எந்த தமிழ்நாட்டின் சிக்கலுக்கு வடக்கல்லை போராட்டமோ இந்தியா போராட்டமோ அடிமை இந்தியாவில் ஆங்கில எதிர போராட்டமோ எந்த போராட்டத்தில் திராவிடம் ஒருத்த கலந்தான் ஒரு திராவிடம் பெரியார் ரெண்டு பேர் எலும்பு கூட தோண்ட வேண்டிய கடமை நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கு ஒண்ணு பழனி பாபா எலும்பு கூட தோண்டி அவனுக்கு நன்றி செலுத்துவது இன்னொன்னு இந்த ராமசாமி எலும்பு கூட தோண்டி எடுத்து அவனை செருப்பால அடிக்கிறான் அதுக்காக இருக்கிறான் ஒரு இடத்துல ஒரு இடத்துல தமிழன மதிப்பா பேசின ஒரு இடம் பெரியார் பேசினான் சொல்லு பாப்பா ஒருத்தன் மாண தமிழன் சொல்ல இந்த இடத்துல பெரியார் தமிழனையும் தமிழை மதிப்பாக பேசினான் அந்த இன பைய எழுபத்தாறு வயசுல பத்தொன்பது இருபது வயசு பெண்ணு கேக்குறவன் சோக்காலி அமனுக்கு எப்படி என் அருமையை பத்தி தெரியும் இங்க எல்லா சிக்கனும் மாறி கிடக்குது கல்வியில் மாற்றம் வேண்டாம் தொழில மாற்றம் வேண்டாம் தற்சார்பு பொருளாதாரம் மருத்துவம் சுகாதாரம் அடிப்படை கட்டமைப்பு எல்லாவற்றிலும் ஒரு தலையில் மாற்றம் தேவைப்படும் அண்ணன் சொல்றாரு இல்லையா பழைய கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தவை வெள்ளை அடிக்க வந்தவன் அந்த கட்டடத்தை முற்றுமுழுமாக இடித்து தகர்த்து புதிய கட்டடத்தை எழுப்ப வந்த புரட்சியாளர்கள் நாங்கள் வரலாற்றை எங்கள் வரலாற்றை நாங்கள் எழுதுவோம் அது நவம்பர் ஒன்னிலிருந்து நாங்கள் எழுதுவோம் எங்க வரலாறு எப்படி மாத்தி வச்சிருக்கிற இங்க எல்லா தொடக்கம் திராவிடம் தமிழனை அடிமான அதுல தான் தொடங்குது அந்த புள்ளி அழிச்சா தமிழ தன்னால ஒண்ணு இல்ல ரோஜா செடி இருக்கே நீங்க அதுக்கு உரம்பால தேவையில்ல சுத்தி உள்ள கலைகளை அப்புறப்படுத்தினால ரோஜா செடி தன்னால வரும் அதான் நேச்சுரல் சயின்ஸ் நேச்சுரோபதி அதான் அதோட சயின்ஸ் இயற்கை மயர்த்துவம் அது மாறி இந்த திராவிட பதர்களை நீங்க கழிச்சு எடுத்துருங்க தமிழ தன்னால தலை நிமிர்ந்து வருவான் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தவிர ஐம்பத்தி ஆறுல பேசுறாங்க ஐம்பத்தி ரெண்டுலயும் பேசுறாங்க பேசுறாங்க பதினெட்டு பாளைய காலர்கள் அதுல ஒரு பாளையம் கட்டபொம்மளுங்கிற ஒரு பாளையம் அவர்கள் வீரப்பாண்டி வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு அந்த அந்த அத்தனை சிறப்பு நீங்க சேர்க்கிறீங்க முத்துராமலிங்க பேசுறாரு வந்தான் அவன் தூக்கிட்டு போயிட்டான் திராவிடம் தேசியம் தேசியம் தெய்வம் இரண்டு கண்ண்கள் பேசுறாரு அப்படின்னு சொல்லி இவனுங்க இந்த எல்லா நம்மளோட வரலாறு போரா ஒருத்தன் அழிச்சான் ஒருத்தன் மறைச்சான் இரண்டு பேரிடமிருந்து தமிழர்களும் தமிழர் வாழ்வியலையும் வரலாற்றை மீட்க வேண்டிய கடமை தேவை இருக்கிறது அதை மீட்போம் நாம் தமிழர் ஆட்சி அதிகாரத்தில் நாம் அமர்வோம் இந்த நவம்பர் ஒன்னா இந்த நவம்பர் ஒன்றில் அதை நாம் உறுதிமொழியாக ஏற்போம் உலகமெல்லாம் பறவு வாழக்கூடிய தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர்களுக்கும் தமிழர்களுக்கும் நவம்பர் ஒன்னே தமிழ்நாட்டு பிறந்தநாள் வாழ்த்து கூறிய விடைபெறுகிற நன்றி வணக்கம் நான் தமிழர் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க